வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. நம் village Amman astrology யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பார்ந்த இறை பக்தர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் இறைவனுடைய முழு ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு தர வல்லவனாக இந்நிகழ்ச்சி மூலம் தொகுத்து வழங்குகிறேன் அன்பர்களே. இன்றைய நிகழ்ச்சி எதுன்னு பத்தினா, தைப்பூச திருநாளாம் முருகனின் முழு ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சொற்பொழிவு அன்பர்களே. தைப்பூசம் என்றால் என்ன? தை மாதத்தில் பூச நட்சத்திரம் பௌர்ணமி திதியில் வரக்கூடிய இந்த தைப்பூச திருநாளை அனைவரும் முருக பக்தர்கள் மட்டும் இல்லாமல் அனைவரும் ஒன்று சேர இந்த பூச நட்சத்திரத்தை முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவது உண்டு. முருகனுக்காக நேர்த்திக்கடன்கள் விரதமிருந்து நேர்த்திக்கடன் அழகுத்தி உண்ணா விரதம் இருந்து முருகா முருகா அரோகரா என்ற கோஷத்தை மின்முழங்க மக்கள் எல்லாம் முருகனிடம் செவி பொழுது வான்மண்டலத்தில் இருந்தாலும் புவி மண்டலத்தில் இருந்தாலும் சரி முருகனுடன் செவிக்கு கேட்க வேண்டும் என்று இந்த அரோகரா கோஷத்தை பக்தர்கள் எல்லாம் ஒலித்து விடுவார்கள். அப்படி கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமானுக்கு அன்றைய நாளில் மட்டும் ஏன் அவ்வளவு பெரிய சக்தி உள்ளது என்பதை பற்றி கூறப்படுகிறேன் அன்பர்களே. அசுரர்கள் தேவர்களை வதம் செய்கிறார்கள். தேவர்கள் அங்கேயும் இங்கேயுமாக ஓடிக்கொண்டு யாரிடம் தஞ்சம் அடைய வேண்டும் என்று ஓடிப்போய் பார்வதி தேவியான சக்தியிடம் தஞ்சம் அடைகிறார்கள். அப்ப பார்வதி தேவியாகப்பட்டவள் என்னால் முடியாது, என் ஒளிபிம்பத்தை சிவனிடம் நெற்றிக்கண்ணும் என் சக்தியும் சேர்ந்து பெற்ற என் அற்புத புதல்வனாம் வேலவனிடம் அவ்வளவு பெரிய சக்தி உள்ளது அப்படி என்று சொல்கிறார். தாயே, நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று தேவர்கள் முழங்குகிறார்கள். அசுரர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள், அசுரர்களால் செய்யக்கூடிய அசுரத்தனமான வேலைகளிலிருந்து நாங்கள் ஒருபோதும் அடங்கி போக மாட்டோம் தாயே. உங்களை எங்கள் முழங்குகின்ற வார்த்தைகளால் செவிகளால் நாங்கள் ஒருபொழுதும் அசுரர்களை வணங்க மாட்டோம் என்று தேவியிடம் முழங்க, தேவியாகப்பட்டவள் சிவபெருமானிடமும் தன்னுடைய முழு சக்தியையும் ஒன்றிணைத்து முருகப்பெருமானிடம் ஒரு ஞான வேலை கொடுக்கிறார்.
அசுரர்களை முழுமையாக அழிக்க வேண்டும், அவர்கள் செய்யக்கூடிய அசுரத்தனத்தை எல்லாம் ஒழித்து கட்டி இந்த தேவர்களை நீ காப்பாற்ற வேண்டும் என்று மைந்தனே என்று முருகப்பெருமானுக்கு ஆணையிடுகிறாள் சக்தி தேவி அவர். இதை கேட்டு அசுரர்களை அந்த தைப்பூச பௌர்ணமி நாளில், பௌர்ணமி எப்படி முழுமையாக இருக்கிறதோ அதன்போல் பிரகாசமான வாழ்க்கையை இவர்களுக்கு தர வேண்டும் என்று தேவர்களுக்காக முருகப்பெருமான் அந்த தேவியிடம் இருந்து பெற்ற ஞானவேலை கொண்டு அசுரர்களை வதம் செய்த நாளாக இந்த தைப்பூச நாள் வருகிறது. அப்படி கண்கண்ட தெய்வமா அந்த முருகப்பெருமானின் அந்த அவதாரத்தை நாமும் ஏற்று நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்ப துயரங்களை எல்லாம் எதிரிகளிடமிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும், தன் வாழ்க்கை வளம் பெற வேண்டும், எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் இந்த முருகப்பெருமானை வணங்குவார்கள். அப்ப தைப்பூச நாளில் முழுமையாக விரதமிருந்து உணவு உண்ணாமல் முருகா முருகா என்று மந்திரத்தை உச்சரித்து கந்த சஷ்டி கவசம் ஒலியை கேட்பது, அந்த மாதிரி பாடல்களை பாடுவது, முருகனுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்வது அன்று சிறப்பு. அப்ப இன்றைய வருடத்தில் 2025ஆம் வருடம் 11ஆம் தேதி இந்த தைப்பூசம் காலையிலிருந்தே தொடங்குகிறது. காலையில் முழுவதும் பக்தர்கள் எல்லாம் முருகப்ப வீடையெல்லாம் சுத்தம் பண்ணி முருகப்பெருமானை முழு மனதுடன் வணங்கி, முருகனே என் வீட்டிற்கு வாங்கள், என் வீட்டை காப்பாற்றுங்கள், என்னுடைய உள்ளம் தூய்மைப்படுத்துங்கள், என்னுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வையுங்கள் என்று மனதார உருகி வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொருவரும் வீட்டுக்கும் முருகப்பெருமான் வருவார். எப்படி அசுரர்களை அழித்து ஞான வேலை கொண்டு வதம் செய்தாரோ அதற்போல் உங்களுடைய யாரார் உங்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் தருகிறார்களோ அவர்களை வதம் செய்வதற்காக இந்த முருகப்பெருமான் ஓடோடி வருவார். மனிதருள் மாணிக்கமாய் இறை சக்தியாய் பொருந்தியவர்தான் இந்த முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவார். நீங்கள் முருகப்பெருமானை ஆலயத்திற்கு சென்று வழிபடாதவர்கள் ஆறு படை வீடும் சிறப்பான வீடு. அதுவும் ஒவ்வொரு படையும் ஒவ்வொரு விதத்தையும் குறிக்கக்கூடியது. அப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் அறுபடை வீடு அவரவர்கள் வீட்டு அவரவர்கள் ஊரில் உள்ள அறுபடை முருகனை நிச்சயமாக நீங்கள் வழிபட வேண்டும் இந்த நாளில்.
ஒரு மனிதன் வளர வேண்டும் என்றால் எதிரிகளும் அங்கு வளர்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி எதிரிகளை வதம் செய்ய வேண்டும் என்றால் மனிதனால் தாங்க முடியாது. இது கலியுகம். யுகத்தில் எல்லோரும் அசுரர்களாக மாறுவார்கள். நம்மை பழகி மோசடி செய்வார்கள், நம்பிக்கை துரோகியாக மாறுவார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த முருகப்பெருமானுடைய முழு ஆசீர்வாதம் நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும். அப்ப முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசத்தை கேட்டு இந்த 11/2/2025 அன்று சனியுடைய நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் வருகிறார். அப்ப அந்த சனியோடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் வருவது மிகவும் சிறப்பு. நல்ல ஆயுளை வழங்க வேண்டும் அப்படின்ற ஆயுளை கேட்க வேண்டும். நல்ல புத்திரர்களை எங்களுக்கு வழங்க வேண்டும், இப்ப செல்வத்தை வழங்க வேண்டும். இப்படி உங்களுடைய கோரிக்கையெல்லாம் முருகப்பெருமானிடம் அன்று கேட்டீர்களால் நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு தரவல்லவர். எந்த ஒரு பிரச்சனையும் முருகப்பெருமானிடம் முறையிட்டால் நிச்சயமாக அந்த பிரச்சனை தீரும். அன்றைய நாடு துவரம் பருப்பு பாயசம் வைங்க. துவரம் பருப்பை நல்லா நெய்யிலே வருங்க. நெய்யிலே வறுத்து முந்திரி, பாதாம் பருப்பு, பிஸ்தா, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நெய்யிலே வதக்கி நாட்டு சர்க்கரை போட்டு துவாரம் பருப்பு பாயாசம் நெய் ஊற்றி வைத்து முருகப்பெருமானுக்கும் முருகப்பெருமானை வணங்கக்கூடிய வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் இந்த துவரம் பருப்பு பாயசம் கொடுத்து வந்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக துவண்டு கிடந்த உங்களுக்கு துன்பத்தை நீக்கி துயரத்தை நீக்கி செல்வத்தை வாரி வழங்கும் வள்ளலாக முருகப்பெருமான் வருகிறார். ஒரு மனிதன் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் துன்பம் துயரத்தை தரக்கூடிய எதிரிகளிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், துரோகிகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நற்செயலை வழங்குவதற்கு நம்மளுக்கு அறிவின் ஞானம் வேண்டும். அப்ப ஞான வேலை பெற்ற சிவசக்தியுடன் பெற்ற முருகப்பெருமானை நாம் தஞ்சை அடைவதை தவிர வேற வழியே இல்லை அன்பர்களே. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நீங்கள் அனைவரும் தஞ்சம் அடைந்து துவரம்பருப்பு பாயசத்தாலான அதை வரக்கூடிய பக்தர்களுக்கும் நீங்களும் அந்த பாயசத்தை அருந்தி இறைவனை மனதார வேண்டி உள்ள அன்பனுடன் பச்சை கற்பூரமும், ஏன்னா அவர் பச்சை மேனியாய் பவளை செவ்வாய் கொண்ட முருகன் என்று சொல்லுவார்கள்.
செவ்வாழை சிவப்பு நிற ஆடை உடுத்தி, அன்று சிவப்பு நிற ஆடை உடுத்தி துவரம்பருப்பு பாயசம் முருகனுக்கு படையலிட்டு நீங்கள் வணங்கி வந்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக முருகப்பெருமான் அவரவர்கள் இல்லந்தோறும் வேல் நிச்சயமாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். சில பேர் ஞான சக்திகள் கிடைக்க வேண்டும் என்று, ஞான திஷ்டிகள் போக்க வேண்டும் என்று, ஞான திஷ்டி ஞான சக்தி இரண்டு முக்கியம். ஞான சிஷ்டினா எதிரிகளுடனிருந்து வரக்கூடியது, அந்த எதிரிகளிடமிருந்து வரக்கூடிய திஷ்டியும் போக்க வேண்டும். அப்ப ஞானத்தை பெற வேண்டும். அப்படின்னா ஞானவேல் என்ற அந்த வேலை வாங்கி கொள்ளுங்கள். வீட்டில் வைத்து பூஜை புனஸ்காரம் அபிஷேக ஆராதனைகள் செய்து முருகனை முழு நம்பிக்கையுடன் வணங்கி வந்தால் நிச்சயமாக உங்க வாழ்நாளில் அனைத்து காரியங்களும் வெற்றியாக முடியும். அன்பர்களே, இந்த நாளை தவற விடாதீர்கள். இது ஒரு அற்புதமான நாள், மகிழ்ச்சியான நாள், வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய நாள் என்று எல்லோரும் உணர்ந்து பக்தர்கள் எல்லாம் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரியும் என்ற மந்திரத்தை ஒளிங்கள். ஆயிலை கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார், திருமணம் முடியாத தம்பதியர்களுக்கு திருமணத்தை கொடுப்பார், புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு புத்திரத்தை கொடுப்பார், நோய் நொடியால் அவதப்படக்கூடியவர்களுக்கு நோய் தீர்க்கும் அருமருந்தாக வருவார். இப்படி எண்ணற்ற செல்வத்தை வாரி வழங்கும் வள்ளல் கண்கண்ட தெய்வமாம் முருகப்பெருமானை அனைவரும் வணங்கி அந்த பூசம் தைப்பூச திருநாளாம் இந்த பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஞானவேலை கொண்டு வதம் செய்த முருகனை நம்மளுடைய துன்ப துயரங்கள் எதிரிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும். முருகப்பெருமானை தஞ்சமடைந்தவர்களுக்கு ஒருபோதும் கண்ணீரும் துயரமும் வராது என்பதை கூறி விடைபெறுகிறேன் அன்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அன்பர்களே. நன்றி, வணக்கம். தொட்டு விடு இல்லை.